தமிழ் திரையுலகில் பேரதிர்ச்சி. பழம்பெரும் நடிகை தேவயானி அவர்களுக்கு ஏற்பட்ட சோகம். சமீப காலமாகவே தேவயானியின் கணவர் ராஜகுமாரன் அவர்கள் பல்வேறு விமர்சனத்திற்கு உள்ளாகி வருகிறார். அவரது மனநிலையே சரியில்லை. திருமணத்திற்கு பிறகு கிட்டத்தட்ட இரண்டு குழந்தைகள், திருமணமாகக்கூடிய வயது நெருங்கிவிட்டது. ஆனால் கடந்த மூன்று மாதங்களாகவே தேவயானியின் கணவரின் செயல்பாடுகள் அதிர்ச்சியூட்டும் வகையிலும், தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களாக இருக்கக்கூடிய ரஜினி, கமல் மற்றும் இயக்குனராக இருக்கக்கூடிய கே. பாலச்சந்திரன், பாலு மகேந்திரன் போன்றவர்களை பற்றியான தவறான பேசுவதும், அவர்கள் பற்றி விமர்சனத்தை முன்வைப்பதும், நடிகனே கிடையாது கமலஹாசன், அவரது படங்கள் எல்லாம் சாதாரணமாகத்தான் இருக்கும், உலக நாயகன் என்ற பட்டத்திற்கு சரியானவர் கமலஹாசன் கிடையாது என்று கூறியவரும் ராஜகுமாரன். சமீபத்தில் இவரது வீடியோக்கள் மற்றும் இன்டர்வியூக்கள் அதிகமாகவே பரவியது. இதை பற்றி தேவயானி அவர்கள் வீட்டில் அதிகமாக சண்டை போட்டுள்ளார். ஏன் இவ்வாறு செய்கிறீர்கள்? நாம் சினிமா குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறோம். அங்குதான் நமது வாழ்வாதாரமும் இருக்கிறது. யாரையும் பகைக்கக்கூடாது. தவறு செய்தால் அதை சுட்டி காட்டலாம். தவறே செய்யாமல் தானாகவே வந்து அவர்களை பற்றி விமர்சனத்தை முன்வைப்பது நிச்சயம் ஏற்றுக்கொள்ள முடியாதது என்பதையும் தெள்ளத் தெளிவாக அவரது மனைவி தேவயானி அவர்கள் தெரிவித்திருந்தார். அப்போதும் கூட தேவயானி அவர்களது பேச்சை கேட்காமல் இருந்த தேவயானியின் கணவர் கடுமையான வீட்டில் சண்டை போட்டுள்ளார். இதனால் அதிகமான அளவில் மன உளைச்சலுக்கு ஆளான தேவயானி அவர்கள் கடந்த இரண்டு நாட்களாக எந்த ஒரு உணவுகளையும் எடுத்துக்கொள்ளவில்லை. அதிர்ச்சியூட்டும் தகவலாக நம்மால் பார்க்க முடிகிறது. தேவயானி அவர்கள் தற்பொழுது மருத்துவமனையில் இருக்கிறார். இதற்கு காரணம் அவரது கணவர் தான். இந்த நிலைமைக்கு ஆளாக்கியது தேவயானியின் கணவர் ராஜகுமாரன் தான் என்ற தகவல் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இப்பேற்பட்ட ஒரு மோசமான நபருக்கு அதிகபட்ச தண்டனை என்ன கொடுக்கலாம்? தேவயானிக்கு ஏதாவது நடந்தால் அது முழுவதும் அவரது கணவர் ராஜகுமாரனால் தான் என்ற தகவலுக்கு உங்களது கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இது போன்ற சினிமாவில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது சேனலைக்கு பின்தொடருங்கள்.